ஊமை வினாக்கள். ஏன் ஏன் என்று எத்தனை கேள்விகள். பதில் தெரிந்தவனோ மௌனமாக, விடை கிடைக்காதவனோ புலம்பலாக. பாவம் சேர்த்தவன் பவனி வருவதும் புண்ணியம் இறைத்தவன் முடங்கிப் போவதும் ஏன் என்ற எத்தனை கேள்விகள், விடை தெரியாத விரக்திகள். ஊமை வினாக்கள் நம்மை நோக்கி பேசுகின்றன. கேளுங்கள்.
ஊமை வினாக்கள். பன்னாட்டு விமான தளத்தில் தொழிலதிபரும் அவரின் உதவியாளரும் வந்து இறங்கினார்கள். ஜப்பான் தொழிற்கண்காட்சியில் பங்கேற்று நிறைய ஆர்டர்களுடன் திரும்பியுள்ளனர். எவ்வித மெனக்கெடலுமின்றி பெரிய லாபமும் மூவாயிரம் பணியாளர்களுக்கு நிறைவான ஊதியமும் என்று வெற்றிகரமாய் தொழில் நடந்தாலும் திரைகடல் ஓடி திரவியம் தேட இவர் இன்னும் ஓயவில்லை. ஆலய கட்டுமான உதவி, அநாதை இல்லங்களுக்கான செலவு, மருத்துவ உதவி, கல்வி உதவி என்று ஊர் நடுவே உள்ள ஊருணியாய் அனைவருக்கும் பயன்பட்டு வந்தார். சரியான வரி செலுத்துபவர் என்ற விருது வேறு. ஒரே மகள் ஐரோப்பிய நாட்டில் மருத்துவராக கணவருடன். இங்கு பெரிய மாளிகையில் இவரும் மனைவியும் மட்டும். பெரிய உணவு மேசையில் பழங்களும் பதார்த்தங்களும் நிரம்பி வழிந்தாலும் இவரை பொறுத்தவரை அவையெல்லாம் வெறும் அலங்காரங்களே. இவர் உண்டி சுருக்கிய பெண்டிராய். தீய பழக்கங்களற்ற திட்டமிட்ட வாழ்வு. வெறும் இயந்திரத்தனமான முதலாளியாக அல்லாமல் இலக்கியம், இசை என்ற ஈடுபாடும் கூட. மிகவும் தேர்வு செய்து பொது நிகழ்வுகளில் தலைகாட்டுவதும் உண்டு. இடக்கை உதவியை வலக்கைக்கு மறைப்பவர். பெருமை புகழ்ச்சியை வேகமாய் கடப்பவர். யார் கண்பட்டதோ திடீரென எல்லாம் சீட்டுக்கட்டு போல் சரிந்தன. நகரின் பெரிய மருத்துவர்கள் சுற்றி சுழன்றும் பயனில்லாமல் இப்போதெல்லாம் சக்கர நாற்காலியில் வீட்டிற்குள்ளேயே.
எல்லாவற்றையும் புரட்டி போட்டுவிட்டு காலமும் விதியும் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்பது போல் நல்ல பிள்ளைகளாய் இரவு மனைவி தாதி என்று எல்லாரும் தூங்கி போக இவர் மட்டும் தூக்கம் வராமல், நான் நல்லவனாகத்தானே இருந்தேன், மனதார யாருக்கும் தீங்கிழைக்கவில்லையே, எனக்கு ஏன் இந்த சோதனை? மௌனமாக ஆனால் ஆதங்கத்துடன் இவர் மனதில் எழுந்த இந்த வினாக்களுக்கு யார் பதில் சொல்வது? இரவு விளக்கில் ஒளிர்ந்த படத்தில் இருந்த கடவுள் இவரையே மௌனமாய் பார்த்து கொண்டிருப்பது போல இவருக்கு தோன்றியது. ஆம், இப்படிப்பட்ட நிறைய வினாக்களுக்கு யாரிடமிருந்தும் எந்த பதிலும் கிடைத்ததில்லை.